அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வாஸ்து இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வாஸ்து வரைபடத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து பேச போகிறோம். ஒரு வாஸ்து பிளான்னா நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் டிராயிங் அனுப்புகிறீங்க, ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணுறீங்க. நான் பார்த்த பெரும்பான்மையான வரைபடங்கள் அப்படிங்கிறது வந்து அது வாஸ்துவுக்குள்ளே இருக்காது. அது என்ன காரணம் அப்படின்னா, என்ஜினியர்ஸ் வந்து கட்டுமானம் செய்யக்கூடிய கான்ட்ராக்டர்கள், இப்போ என்ஜினியர்ஸ் வந்து ஒரு வரைபடம் கொடுப்பாங்க. அவங்க எல்லாருமே கேட்டால் வாஸ்து வந்து இவ்வளோதான், தென்மேற்கு பெட்ரூமு, வடமேற்கு பாத்ரூம் டாய்லெட்டு, வடகிழக்கு இந்த ஹாலு, இதை தவிர மற்ற நுணுக்கமான சில விஷயங்கள் வந்து இன்னும் நான் வந்து அவங்கக்கிட்ட பார்க்கல. அதனால இப்போ எனக்கிட்ட வந்து ஒரு அம்மா வாட்ஸ்அப்பில் பிளான் அனுப்புகிறாங்க. அந்த பிளானை நான் பார்க்குறேன். அவங்க சர்வீஸ் சார்ஜஸ் கொடுக்குறாங்க. அந்த சார்ஜஸ் வந்து நான் அவங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றணும் இல்லையா? ஒருத்தவங்க ஒருத்தவங்க பணம் கொடுத்து நமக்கு வந்து ஒரு விஷயத்த கேட்குறாங்க, நம்ம அதை வேல்யூபிளாக மாற்றணும். அப்போது அந்த வரைபடத்தை பார்க்குறேன், அது நம்ம கொடுத்த வரைபடம் கிடையாது, அவங்க யாரோ கொடுத்து வரைபடம் வரைகிறாங்க. அதை நம்ம ஒரே வேர்ட்ஸில் அதை தப்பு அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுறேன். இந்த பிளான் தப்பு அப்படின்னு சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா அவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து அந்த வரைபடத்தை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கங்கிறது எனக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்லயே வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு டிசைன் நீங்கள் இப்போ ஆர்கிடெக்சரை வச்சு வீடு கட்டுங்க, தப்பு கிடையாது. இப்போ நான் வந்து என்னுடைய ப்ராஸ்பெக்டஸில் என்னுடைய ரூல்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வாஸ்து முறைப்படி இருந்தால் மஸ்ட்டு வீடு கட்டி கொடுப்பேன். இதுதான் என்னுடைய ரூல். இல்லை அப்படின்னா நான் வந்து அதை எஸ்கேப் ஆயிடுவேன், தவிர்த்து விடுவேன். அதுக்காக எனக்கு வேலை இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் எந்த ஒரு வாண்டடாகவும் எந்த ஒரு வேலையும் இப்போ செய்கிறதில்லை. நான் வாஸ்து பயணத்திற்கு முன்னதாக நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய என்னுடைய ட்ராவல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்லாம் இருக்குது. நான் அதெல்லாம் வரும் நாட்களில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். வெயிட் பண்ணி பாருங்கள். அதனால் நான் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி கான்ட்ராக்ட் வேலை எடுத்து பார்க்கக்கூடிய நபர்களை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய வேலை. நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களை திருத்தி கொண்டு கொஞ்சம் ஒரு மாற்றத்தை நோக்கி நகரணும். அப்போ அந்த வாஸ்து வரைபடம் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு வாஸ்து நிபுணர்கிட்ட ஒரு ரஃப் ஸ்கெட்ச் வாங்குங்க. சும்மா ஒரு டிராயிங் பண்ணி ஒரு ரஃப்பாக வரைபடம் வாங்கி நீங்கள் அதை ஆர்கிடெக்சர்ட்டையோ உங்கள் பில்டிங் கட்டக்கூடிய இன்ஜினியர்ஸ்டையோ கொடுத்து அதை வந்து நீங்கள் அதே போல் அந்த ஸ்ட்ரக்சரை வந்து பண்ண சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. வாஸ்து நிபுணர் பிளானுக்கு காசு கேட்குறாரா, கொடுங்க.
அதுக்கப்புறம் ஆர்கிடெக்சர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவருக்கு அந்த டிராயிங் பண்ணக்கூடிய வேலை மிக எளிதாக முடிந்துவிடும். சில பேர் வந்து ஆர்கிடெக்சருக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து வாஸ்துப்படி அந்த பிளான் இந்த பிளான்னு சொல்லாமல் நான் வரைஞ்சி கொடுக்குறத நீங்கள் பண்ணி கொடுங்க சார், அவங்கக்கிட்ட ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணி கேளுங்க. நிச்சயமாக எல்லாருமே பண்ணி கொடுப்பாங்க. எல்லாரும் தெரிந்தே வந்து தவறுகள் பண்ணுறதில்லை, தெரியாமல் நடக்கக்கூடிய தவறுகள் தான். இந்த வாஸ்து வரைபடம் நான் பார்த்த இதுவரை பார்த்த என்னுடைய கன்சல்டேஷனில் வந்த ஒரு வரைபடம் கூட நிறைய பேர் இருக்கும். அதுக்கு கீழே ஆர்கிடெக்டல் நிறைய நேம் இருக்கும், நிறைய இன்ஜினியர்ஸ், நிறைய பெரிய பெரிய பில்டர்ஸ்குள்ள வாஸ்து வரைபடங்கள்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா? அதில் வாஸ்து அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் வந்து அதில் இல்லை அப்படிங்கிறத நான் கவனித்து பார்த்தேன். பணம் வாங்கிட்டு நம்ம வந்து ஒரே நேரத்தில் திரும்ப ஒரு அம்மாக்கெல்லாம் நம்ம வந்து திரும்ப ஒரு வரைபடம் வரைஞ்சி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். இனிமேல் வந்து இந்த வாஸ்து வரைபடத்தை கூட நம்ம ஆன்லைனில் கன்சல்டேஷன் பண்ணலாமா அப்படிங்கிறத நான் யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நான் பார்த்தேன். ஏன்னா நம்ம மறுபடியும் அந்த சைட்டை பார்த்துருக்க மாட்டோம். இதே பிளானில் ஏதாவது எனக்கு ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க சார், அதே பிளானை எனக்கு சரி பண்ணி கொடுங்க சார், நம்ம நேரில் அந்த இடத்த பார்க்காமையே அந்த விஷயத்தை நம்ம கொடுக்குறதும் தப்பு. நான் ஆன்லைன் கன்சல்டேஷன் எதுக்காக? சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஏற்கனவே வாஸ்துபடி வீடே கட்டியிருப்பாங்க, இல்லை கட்ட முயற்சிப்பாங்க, அவங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு சின்ன சின்ன தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த ஆன்லைன் கன்சல்டேஷன் வச்சுருக்கேன். அதையும் வெகு விரைவில் வந்து நான் க்ளோசிங் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். சரி பார்ப்போம். அதனால் வாஸ்து பிளான் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு முறையான ஒரு வாஸ்து நிபுணரிடம் வாங்கி அதன் மூலமாக நீங்கள் வந்து வீடை வந்து கட்ட ஆரம்பிப்பது தான் நல்லது. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.